அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்திங்கன்னா பூலவாடி பிரிவு அந்த ஏரியா லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 மீட்ரு வரணுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது வெறும் எம்டி லேண்டு தானுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. வந்து பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சுற்றி பாருங்க, விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தோப்பு வச்சுக்கிறாங்க. அப்புறம் விவசாய மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கம்பெனிலாம் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணியெல்லாம் வச்சுக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணிக்கலாம், தோப்பு பண்ணிக்கலாம். நம்ம மெயின் ரோடு பேஸ்லாம் பார்த்திங்கன்னா ஏக்கரா 2 கோடிக்கு மேலே போயிடுச்சுங்க. இது மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 மீட்டர் தானுங்க. நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க அருமையாக. மொத்தம் 1 ஏக்கராங்க. ரேட் பார்த்திங்கன்னா 54 லட்சம் சொல்கிறாங்க. இல்லை நம்மளுக்கு 1 ஏக்கரா வாங்குறதுக்கு ஐடியா இல்லை, ஒரு 50 சென்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னா 50 சென்ட் வாங்கணும்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. 27 லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. நம்ம 1 ஏக்கராவும் எடுத்துக்கலாங்க, இல்லை 50 சென்ட்டும் எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.